விநாயகர் பிறப்பு. ஒரு நாள் பார்வதி தேவி கைலாய மலையில் குளிக்க தயாராகிக் கொண்டிருந்தார். தொந்தரவு செய்ய விரும்பாததால் தனது கணவர் சிவனின் காளையான நந்தியிடம் கதவை காவல் காக்கும்படியும் யாரையும் கடந்து செல்ல விடக்கூடாது என்றும் கூறினார். பார்வதியின் விருப்பங்களை நிறைவேற்றும் நோக்கில் நந்தி விசுவாசமாக தனது இடத்தை பிடித்தார். இருப்பினும் சிவன் வீட்டிற்கு வந்து இயற்கையாகவே உள்ளே வர விரும்பியபோது நந்தி முதலில் சிவனிடம் விசுவாசமாக இருந்து அவரை கடந்து செல்ல அனுமதிக்க வேண்டும். இந்த சிறிய விஷயத்திற்கு பார்வதி கோபமடைந்தார். ஆனால் அதைவிட அதிகமாக நந்தியைப் போல சிவனிடம் விசுவாசமானவர் யாரும் இல்லை என்ற உண்மையால். எனவே தனது உடலில் இருந்து மஞ்சள் பசையை குளிப்பதற்கு எடுத்து அதில் உயிர் ஊதி விநாயகரை உருவாக்கி அவரை தனது சொந்த விசுவாசமான மகனாக அறிவித்தார். அடுத்த முறை பார்வதி குளிக்க விரும்பியபோது விநாயகரை கதவை காவல் காக்க வைத்தாள். நேரம் செல்லச் செல்ல சிவன் வீட்டிற்கு வந்தார். ஆனால் இந்த விசித்திரமான சிறுவன் தனது சொந்த வீட்டிற்குள் நுழைய முடியாது என்று சொல்வதைக் கண்டார். கோபமடைந்த சிவன் சிறுவனை அழிக்க தனது படைக்கு உத்தரவிட்டார். ஆனால் அவர்கள் அனைவரும் தோல்வியடைந்தனர். ஒரு தெய்வத்தின் மகன் என்பதால் விநாயகருக்கு அத்தகைய சக்தி இருந்தது. இது சிவாவை ஆச்சரியப்படுத்தியது. இது சாதாரண பையன் இல்லை என்பதைக் கண்டு வழக்கமாக அமைதியாக இருக்கும் சிவன் அவனுடன் சண்டையிட முடிவு செய்தார். தனது தெய்வீக கோபத்தில் கணேசனின் தலையை வெட்டி உடனடியாக கொன்றார். பார்வதி இதை அறிந்ததும் அவள் மிகவும் கோபமடைந்து அவமானப்படுத்தப்பட்டாள். முழு படைப்பையும் அழிக்க முடிவு செய்தாள். படைப்பாளரான பிரம்மாவுக்கு இதில் இயற்கையாகவே சிக்கல்கள் இருந்தன. மேலும் அவரது கடுமையான திட்டத்தை மறுபரிசீலனை செய்யும்படி அவரிடம் கெஞ்சினாள். அவள் அவ்வாறு செய்வதாகக் கூறினாள். ஆனால் இரண்டு நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்பட்டால் மட்டுமே. ஒன்று, விநாயகரை மீண்டும் உயிர்ப்பிக்க. இரண்டு, மற்ற எல்லா கடவுள்களுக்கும் முன்பாக அவரை என்றென்றும் வணங்க. இப்போது குளிர்ந்திருந்த சிவன் தனது தவறை உணர்ந்து பார்வதியின் நிபந்தனைகளுக்கு ஒப்புக்கொண்டார். வடக்கில் தலையுடன் கிடந்த முதல் உயிரினத்தின் தலையை மீண்டும் கொண்டுவர பிரம்மாவை அனுப்பினார். விரைவில் பிரம்மா ஒரு வலிமையான மற்றும் சக்திவாய்ந்த யானையின் தலையுடன் திரும்பினார். அதை சிவன் கணேசனின் உடலில் வைத்தார். அவருக்கு புதிய உயிரைக் கொடுத்து கணேசனை தனது சொந்த மகனாக அறிவித்து அவருக்கு கணபதியின் அந்தஸ்தை வழங்கினார். அவர் கடவுள்களில் முதன்மையானவர் மற்றும் அனைத்து கணங்களின் உயிரினங்களின் வகுப்புகள் தலைவர். முதல் பார்வையில் இந்த கதை நம் குழந்தைகளுக்குச் சொல்லக்கூடிய ஒரு நல்ல கதையாகவோ அல்லது உண்மையான பொருள் இல்லாமல் ஒரு கட்டுக்கதையாகவோ தெரிகிறது. இருப்பினும் அதன் உண்மையான மாய அர்த்தம் மறைக்கப்பட்டுள்ளது. இது பின்வருமாறு விளக்கப்பட்டுள்ளது. பார்வதி தேவியின் ஒரு வடிவம் பராசக்தி, உச்ச சக்தி. மனித உடலில் அவள் குண்டலினி சக்தியின் வடிவத்தில் மூலாதார சக்கரத்தில் வசிக்கிறாள். நாம் நம்மை தூய்மைப்படுத்திக் கொண்டு நம்மை பிணைக்கும் அசுத்தங்களை அகற்றும்போது இறைவன் தானாகவே வருகிறான் என்று கூறப்படுகிறது.
அதனால்தான் பார்வதி குளித்துக் கொண்டிருக்கும் போது உச்ச கடவுள் சிவன் அறிவிக்கப்படாமல் வந்தார். பார்வதி முதன்முதலில் கதவை காவல் காக்க அனுப்பிய சிவனின் காளையான நந்தி தெய்வீக இயல்பை குறிக்கிறது. நந்தி சிவனிடம் மிகவும் பக்தி கொண்டவர். அவருடைய ஒவ்வொரு எண்ணமும் அவரை நோக்கியே உள்ளது. மேலும் இறைவன் வரும்போது அவரால் அவரை எளிதாக அடையாளம் காண முடிகிறது. ஆன்மீக ஆர்வலரின் மனப்பான்மை தேவியின் இருப்பிடத்திற்குள் குண்டலினி சக்தி நுழைகிறது என்பதை இது காட்டுகிறது. தேவி மட்டுமே வழங்கக்கூடிய மிக உயர்ந்த ஆன்மீக சாதனை பொக்கிஷத்திற்கு ஒருவர் தகுதி பெறுவதற்கு முன்பு ஒரு பக்தரின் இந்த மனப்பான்மையை வளர்க்க வேண்டும். சிவனை உள்ளே நுழைய நந்தி அனுமதித்த பிறகு பார்வதி தனது உடலில் இருந்து மஞ்சள் பேஸ்டை எடுத்து அதனுடன் விநாயகரை உருவாக்கினார். மஞ்சள் என்பது குண்டலினி வசிக்கும் மூலாதார சக்கரத்துடன் தொடர்புடைய நிறம். மேலும் விநாயகர் இந்த சக்கரத்தை காக்கும் கடவுள். முதிர்ச்சியற்ற மனங்களிலிருந்து தெய்வீக ரகசியத்தை பாதுகாக்க பூமிக்குரிய விழிப்புணர்வை குறிக்கும் விநாயகரை தேவி ஒரு கேடயமாக உருவாக்க வேண்டியிருந்தது. இந்த விழிப்புணர்வு நந்தியைப் போல உலகப் பொருட்களிலிருந்து விலகி தெய்வீகத்தை நோக்கித் திரும்பத் தொடங்கும் போது பெரிய ரகசியம் வெளிப்படுகிறது. சிவன் இறைவன் மற்றும் உச்சகுரு. இங்கே விநாயகர் அகங்காரத்தால் பிணைக்கப்பட்ட வாழ்க்கையை குறிக்கிறார். இறைவன் வரும்போது அகங்கார மேகத்தால் சூழப்பட்ட உயிர் பொதுவாக அவரை அடையாளம் காணாது. ஒருவேளை அவருடன் வாக்குவாதம் செய்யவோ அல்லது சண்டையிடவோ கூட செய்யும். எனவே குருவின் உருவில் இருக்கும் இறைவனின் கடமை நமது அகங்காரத்தின் தலையை வெட்டுவது. இருப்பினும் இந்த அகங்காரம் மிகவும் வலுவானது. முதலில் குருவின் அறிவுரைகள் வேலை செய்யாமல் போகலாம். ஏனெனில் சிவனின் படைகள் விநாயகரை அடக்கத் தவறிவிடுகின்றன. இதற்கு பெரும்பாலும் கடுமையான வழிமுறை தேவைப்படுகிறது. ஆனால் இறுதியில் இரக்கமுள்ள குரு தனது ஞானத்தால் ஒரு வழியை காண்கிறார். விநாயகரின் மறைவை அறிந்த பிறகு தேவி முழு படைப்பையும் அழிப்பதாக அச்சுறுத்தினார். இவ்வாறு ஈகோ இறக்கும் போது விடுதலை பெற்ற உயிர் அதன் தற்காலிக உடல் வாகனமான உடலில் ஆர்வத்தை இழந்து பரமனுடன் இணையத் தொடங்குகிறது என்பதை இது குறிக்கிறது. பௌதிக உலகம் இங்கே தேவியால் குறிப்பிடப்படுகிறது. இந்த நிலையற்ற மற்றும் மாறக்கூடிய படைப்பு தேவியின் ஒரு வடிவம். இந்த உடல் அவளுக்கு சொந்தமானது, ஆன்மாவிற்கு சொந்தமான சிவனின் மாறாத முழுமை. ஈகோ இறக்கும் போது அதன் இருப்புக்காக ஈகோவைச் சார்ந்திருக்கும் வெளிப்புற உலகம் அதனுடன் மறைந்துவிடும். தேவியின் வெளிப்பாடான இந்த உலகத்தின் ரகசியங்களை நாம் அறிய விரும்பினால் முதலில் விநாயகரின் ஆசிகளை பெற வேண்டும் என்று நமக்குச் சொல்லப்படுகிறது. சிவன் விநாயகரை உயிர்ப்பித்து அவரது தலையை யானையின் தலையால் மாற்றியதன் அர்த்தம், நாம் உடலை விட்டு வெளியேறுவதற்கு முன்பு இறைவன் முதலில் நமது சிறிய ஈகோவை பெரிய அல்லது உலகளாவிய ஈகோவால் மாற்றுகிறார் என்பதாகும். இதன் பொருள் நாம் அதிக அகங்காரவாதிகளாக மாறுகிறோம் என்பதல்ல. மாறாக நாம் இனி வரையறுக்கப்பட்ட தனிப்பட்ட சுயத்துடன் அடையாளம் காணப்படுவதில்லை. மாறாக பெரிய உலகளாவிய சுயத்துடன் அடையாளம் காண்கிறோம். இந்த வழியில் நமது வாழ்க்கை புதுப்பிக்கப்படுகிறது. படைப்புக்கு உண்மையிலேயே பயனளிக்கும் ஒரு வாழ்க்கை.
இருப்பினும் கிருஷ்ணரும் புத்தரும் தக்க வைத்துக் கொண்ட ஆற்றல்மிக்க ஈகோ மட்டுமே. இது நமது நன்மைக்காக நமது உலகத்துடன் சுதந்திர உணர்வை பிணைக்கும் ஒரு மெல்லிய நூல் போன்றது. கணங்களின் மீது விநாயகர் ஆதிக்கம் செலுத்துகிறார். இது பூச்சிகள், விலங்குகள் மற்றும் மனிதர்கள் முதல் நுட்பமான மற்றும் வானுலக உயிரினங்கள் வரை அனைத்து வகையான உயிரினங்களையும் குறிக்கும் ஒரு பொதுவான சொல். இந்த பல்வேறு உயிரினங்கள் அனைத்தும் படைப்பின் அரசாங்கத்திற்கு பங்களிக்கின்றன. புயல்கள் மற்றும் பூகம்பங்கள் போன்ற இயற்கை சக்திகள் முதல் நெருப்பு மற்றும் நீர் போன்ற அடிப்படை குணங்கள் வரை, உடல் உறுப்புகள் மற்றும் செயல்முறைகளின் செயல்பாடு வரை அனைத்தும். கணங்களை நாம் மதிக்கவில்லை என்றால், நமது ஒவ்வொரு செயலும் ஒரு வகையான திருட்டு, ஏனெனில் அது அங்கீகரிக்கப்படவில்லை. எனவே ஒவ்வொரு கணத்தையும் அவர்களின் ஆசீர்வாதங்களைப் பெற சாந்தப்படுத்துவதற்கு பதிலாக, அவர்களின் இறைவன் ஸ்ரீ கணேசரை வணங்குகிறோம். அவர்களின் அருளைப் பெறுவதன் மூலம் நாம் அனைவரின் அருளையும் பெறுகிறோம். அவர் எந்தவொரு சாத்தியமான தடைகளையும் நீக்கி நமது முயற்சிகள் வெற்றி பெற உதவுகிறார். ஸ்ரீ கணேசரின் மகத்துவம் இதுதான். ஜெய் கணேச. பார்த்ததற்கு நன்றி.